இல்லல்லாஹு. இந்த சுவாசத்தை வந்து அவன் எவ்வளோ இழுக்கிறானோ தொப்புள் மையம் உள்ளார போகும். நல்லா இதை புரிஞ்சுங்க. வேதங்களும் ஞானத்தை தான் சொல்லுது. நான்கு வேன்ற நான்கு வேதத்தோட முடிவும் என்ன சொல்லுது? ஞானத்தை தான் சொல்லுது. அகம் பிரம்மாஸ்மி, உன்னுடைய அகமே பிரம்மஸ்வரூபமாகத்தான் உள்ளது. நான்கு வேதத்தோட முடிவுமே இவ்வளவுதான் சொல்லும். திருக்குறள் என்ன சொல்லுது? அந்த ஸ்லோகம், இது ஒரு ஸ்லோகம்னு வச்சுங்க. இந்த அல்லாஹு அக்பர் ஹக்குன்னு சொன்னோன்னு வச்சுங்களேன், தொப்புள் உள்ளார போயிடும். இந்த ஹக்கு நீங்கன்னா தொப்புள் உள்ளார போயிடும். நம்மால வைப்பான் பாருங்க, நாலரை மணிக்கெல்லாம் ஒரே ஒரு பானகத்தை எடுத்து குடிப்பான். ஓம் சுவாமியே, அந்த ஏய்ங்கும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா தொப்புள் மையம் உள்ளார போயிடும். நம்ம ஆளுங்களும் பெரிய சித்தாதி சித்தன் இல்லையா ஐயப்பன், அவன் வழிபாடு என்ன லேசுப்பட்டதா? நம்மளுக்கு தெரியும். இப்ப இருக்கிற சாமி எல்லாம், இப்ப இருக்கிறதெல்லாம் ஆசாமி தான், எதுவும் சாமி கிடையாது. ஓம் சாமியை சரணமையப்பா, ஓம் சர்க்குருநாதனை சரணமையப்பா, ஓம் பதினெட்டாம் படி கருப்பையா சரணமையப்பா. டேய் வாங்க, எதுக்கு நீ இப்ப சரணமையப்பா சொல்லிடு? இது ஒரு உன்னதமான வழிபாடு, ஞான வழிபாடு. எப்படி ரமலான் மாதங்கள் ஒரு மாதங்கள் நோன்புக்காக வரையறுக்கப்படுகின்றதோ, நம்மளுடைய மார்க்கத்தில் நம்மளை ஒழுங்குபடுத்துறதுக்காக தான் கார்த்திகை மாதம். குளிர் குளிரும், பாயில படுக்கக்கூடாது, பெட்ல படுக்கக்கூடாது, போர்வை ஜம்கா. இப்ப இருக்க சாமியெல்லாம் போர்வை ஜம்காலம் வச்சுக்குது. உண்மையா நாங்க மாலை போட்ட போதெல்லாம் கிடையாது. துண்டு துண்டுல தான் படுத்துக்கணும். கண்ணாடி பார்த்து தலை சீவக்கூடாது, சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது, ஓடுற நீர்ல தான் குளிக்கணும், பைப்ல அடிச்சு குளிக்கக்கூடாது. காலையில நாலரை மணி பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சுட்டு வந்துடணும். குளிச்சுட்டு வந்து ஜோதி, அதான் பதினெட்டு ஜோதி பதினெட்டு படிகளையும் வச்சு ஏற்றுவோம். வச்சுட்டு எல்லாரும் மண்டி போட்டுக்கணும். மண்டி போட்டு சரணத்தை சொல்லி பார்த்தோம்னா, யாரோ குண்டலினி குண்டலினின்னு சொல்லி கேட்டீங்களே, அந்த குண்டலினிக்கெல்லாம் எந்த யோகமும் வேணாம். சபரிமலை ஐயப்பனோட இதுல போய் நான் சொல்ற மாதிரி நாலரை மணிக்கு அப்படி அப்படி ஸ்டாண்ட் அப்படியே ஒரு இதை போட்டு ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் கன்னி மூல கணபதி பகவானே, அந்த எய் எய்ன்னு சொன்னா இங்க ஒடுங்கி நிக்கிற வாயு மேலே ஏறுது. இதைத்தான் திருக்குரான் சொல்லுது, இதைத்தான் பகவத்கீதை சொல்லுது, இதைத்தான் நம்மளோட எல்லா வழிபாடும் சொல்லுது. ஐயா இது எப்படிங்க நம்ம வழிபாட்டுல இல்லைங்களே, இதெல்லாம் சபரிமலைக்கு மாலை போடுறவங்களுக்கு தானே, நாங்க லேடிஸ்லாம் இருக்கோம், நாங்க மாலை போட முடியாது. அதைத்தான் சொன்னா பிள்ளையார் வழிபாட்டுல ஈஸியா கொடுத்துட்டான். இந்த இடத்துல ரெண்டு புள்ளி இருக்கு, இந்த இடத்துல வரும நாடி ரெண்டு இருக்கு. அதை ரெண்டு குட்டு போட்டீங்கன்னா அந்த சுவாசம் ஒடுங்கி போயிடும்.
நீங்க சும்மா அந்த பிராணாயாமம் எல்லாம் பண்ண வேண்டாம். ஆஹ் ரெண்டே ரெண்டு குட்டு போடுங்க. குட்டு போட்டதும் இந்த சுவாசம் வந்து ஒரு நிலைக்கு வந்துடும். நம்ம ஆளுங்க பாருங்க, அது ஐயர் தான் காமெடியா இருக்கும். அந்த யாகம்லாம் பண்றதுக்கு முன்னாடி இந்த சுக்லாம்பரதம் சொல்லணும், பிள்ளையார் மந்திரம் அது கட்டிட்டு பாருங்க, அது கொட்ட கூட மாட்டாங்க. சுக்லாம்பரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம், அது என்னன்னு தெரியல, சடங்கா போயிடுச்சு. அதுக்காக சொல்றேன், நான் குறை சொல்லலை. பட் இந்த அந்த சடங்கு அவங்க இப்ப பண்றதுனால தான் நம்ம அதை எடுத்து பேசுறோம். பட் அவங்களுக்கு அது உணரலை. அவங்க இந்த இடத்துல ரெண்டு குட்டு போடுறீங்க, ரெண்டு குட்டு போட்டு காதை இப்படி பிடிக்கிறீங்க, இப்படி பிடிச்சுக்கணும். காதை இப்படி பிடிச்சிக்கிட்டு நாலு தடவை கீழே உட்காந்து மண்டி போட்டு எதிர்ச்சிங்கன்னா இந்த தொப்புள் மையத்துல இருக்கிற இந்த காற்றானது மேலே எழும்பும். இதுக்கு சித்தர்கள் என்ன சொல்றாங்க? உருதரித்த நாடியில் ஒடுங்கி நின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்துவிடும் அருதரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. இப்ப தெரியுதா? கருதரிக்க கூடிய இடம்தான் உருதரித்த நாடி. இந்த உருதரித்த நாடியில தான் ஒரு காற்று, ஒரு வாயு ஒடுங்கி நிக்குது. ஏன்? எப்படியா நீ சொல்ற உண்மையா? ஏன் உண்மை இல்ல? காக்கும் கடவுள் விஷ்ணு அவனோட தொப்புள்ள இருந்து தான் பிரம்மம் பிறக்கிறான். எங்க இருந்து பிரம்மம் பிறக்கிறான்? பிரம்மன்னா யாரு? பிரம்மம்னா யாரு? பிரம்மம் தான் மனிதனை படைக்கிறான். அப்ப நம்மளை படைக்கக்கூடிய அந்த கடவுள் எங்க இருந்து பிறக்கிறான்? தொப்புள் மையத்திலேருந்து பிறக்கிறான், தாமரையில பிறக்கிறான். இதெல்லாம் ஏதோ ரகசியம் இருக்கு, சும்மா சொல்லி வைக்கல. இப்படி இப்படி அவன் படுத்து கிடக்குறான் அஞ்சு தலை நாகத்தெல்லாம் சும்மாவா போய் அங்க போய் நின்றுட்டு ஆஹ் அங்கதான் நம்ப ஆளுவோம். அங்கேருந்து போய் ஹரி ஓம் நமோ நாராயண நாய அப்படிங்கிறது என்னையா நாராயண நாய? பிராணனை வாங்காத விட்டுருங்க. என்ன சொல்றான் அந்த இடத்துல? அங்க என்ன என்ன தத்துவம் இருக்கு? தெக்க தலை வச்சு படுக்காத, குடும்பத்துக்கு ஆகாதுன்னு தானே சொல்லுவீங்க. தெக்க எங்க தலை வைப்போம்? சுடுகாட்டுல தான் வைப்போம். சுடுகாட்டுல ஒருத்தவங்களை தேகத்தை, உயிர் போன அந்த தேகத்தை, பிணத்தை எரிக்கும் பொழுது மட்டும்தான் தெக்க தலை வச்சு படுப்போம். தெக்க தலை வச்சு எரிப்பாங்க. ஏமன் மூலைன்னு சொல்றோம். காக்கும் கடவுளான பெருமாள் ஏன் தெக்க தலை வச்சு படுத்திருக்காரு? என்னை கேட்டிருக்கீங்க இதெல்லாம்? நீங்க வீட்டுல படுத்தா தப்பு, பெருமாள் படுத்தா தப்பு இல்லையா? ஏதோ ரகசியம் இருக்கு, அவன் ஏதோ ஒண்ணு சொல்றான். அதுல தொப்புல இருந்து பிரம்மனை படைக்கிறான், ஏதோ ரகசியம். கோயிலுக்கெல்லாம் போறோம்னா நம்ம இன்னும் நம்ம பட்டியே போய் நம்ம பட்டியே சாமியை கும்பிட்டுட்டு ஒரு அர்ச்சனையை மட்டும் பண்ணிட்டு, சில பேர்லாம் அதுல வேற உயர்ந்த உள்ளம். சரி அர்ச்சனையாச்சும் தான் நட்சத்திரத்தை தான் பேரை சொல்லி சொல்லுடான்னா அந்த இடத்துல அந்த உன்னோட பேரையும் நம்ம நட்சத்திரத்தையும் சொன்னா அந்த வைப்ரேஷன் ஆச்சும் கொஞ்சம் கிடைக்கும். நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து நம்ம நல்லா இருக்கும் இல்லையா, சாமி நல்லா இருக்கும், சாமி பேருக்கு பண்ணு. இதுல ஒரு பெரிய பெருந்தன்மை நம்ம ஆளுங்களுக்கு. அப்படிலாம் இல்லை, என்னன்னே தெரியாம தவிக்காதீங்க.
சும்மா கிடையாது. இந்த தொப்புள் மையம் தான் அறுத்தடைத்த வாசம் சொல்லுடைய பத்தாவது வா வாயில். எல்லா ஆன்மீகத்திலையும் இந்த தொப்புள் தான் உள்ளார போகணும். இந்த காத்தை தான் ஏத்த சொல்றான். இந்த காத்தை ஏத்துனா என்ன நடக்கும்? நம்ம அந்த தேகம் வஜ்ரமாகுமா? தேகத்துல இருக்க நோயெல்லாம் ஓடி போயிடும். யமனே போயிடுறதா சொல்றான். யமன் போறானோ போலியோ அதுக்கு அப்புறமா வச்சுக்கலாம். இந்த காத்தை மேல ஏத்த கத்துக்கிட்டோம்னா என்ன பண்ணும்? வியாதி போயிடும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், நெகட்டிவ்லாம் நடக்காது. இந்த காத்தை ஏத்தக்கூடிய வித்தையை கத்துக்கிட்டவன், ஐயா இது வாசியோகம் அல்ல, வாசியோகம்னு இதை நினைக்க வேண்டாம். இந்த காத்தை ஏத்த கத்துக்கிட்டோம். எப்படி ஏன் ஏத்துறது? இது போய் உட்காந்துட்டு கண்ணை மூடி இழுத்து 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 அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதெல்லாம் சிம்பிளா நாங்க வேற மாதிரி கொண்டு போயிடுறோம். அதான் அந்த டெக்னாலஜியை மாத்தியாச்சு. கஷ்டப்படக்கூடிய டெக்னாலஜியை மாத்தியாச்சு. இப்போ அந்த மாத்தினதுதான் ஒரே நாள்ல நாங்க அற்புத சித்தர் சிகிச்சையை கொடுக்கின்றோம்.
ஐயா அவர்களுடைய ப்ரோக்ராம ரொம்ப நல்லா இருந்தது. அவர் நிறைய விஷயங்களை சொல்கிறாரு, மதங்களை பற்றியும் சொல்கிறாரு, அல்லாவை பற்றி சொல்கிறாரு, சிவமை பற்றி சொல்கிறாரு, தன்னுடைய மனதை பற்றி சொல்கிறாரு, உயிரை பற்றி சொல்கிறாரு. நிறைய விஷயங்கள் புரிஞ்சிக்க முடியுது. ஆசைகளை பற்றியும் சொல்கிறாரு. ஆசைகள்னால் என்ன, தேவைகள்னால் என்ன, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. மனிதன் ரொம்பவும் ஆனந்த நிலையில், ஒரு பேரானந்த நிலையில் இறை இன்பத்தில் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி அதை ப்ராக்டிக்கலாகவும் சொல்லி கொடுக்குறாரு. ப்ரோக்ராம் ரொம்பவும் நல்லாயிருக்கு.
GnaniBirundavanar ஒன்றும் உலகத்துக்கு வந்து அப்படியே டைரக்டா நான் ஒருத்தன் தலையெழுத்தை மாத்திடுறேன் அப்படின்னு சேலஞ்சு சவால் விட்டு வெறும் ஆன்மீக வெறும் கருத்துக்களையும் மாயத்தையும் கொடுக்க இங்க வரவில்லை. விஞ்ஞான ரீதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் விஞ்ஞான ரீதியாக மெய்ஞானத்தை உங்களுள் நிரூபிக்க வந்துள்ளோம். இந்த சத்தியத்தை முதல்ல புரிஞ்சுங்க. அப்ப இந்த டெக்னாலஜியை மாத்தும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ ஒரு மனிதனோட மனம் அடங்கணும். அந்த மன அடக்கம்ங்கிறது எப்ப வரும்னா, இசையை சார்ந்து ஓசையில அந்த மனதை அடக்கலாம், ஜோதி தத்துவத்துல அடக்கலாம். சித்தர்கள் ரெண்டையுமே சொல்றாங்க. இப்ப சூஃபிகள் வந்து ரெண்டு மாதிரி இருந்தாலும் சித்தர்கள் வந்து ஒளி ஒளி ரெண்டையுமே சொல்றாங்க. இப்போ ஓசையை கொண்டு மனதை இமீடியட்டா ஒடுக்க முடியும். அதுக்கு என்ன எக்ஸாம்பிள், மனம் நிக்குமா அந்த ஓசையிலன்னா, இடி இடிக்கும் போது அந்த சவுண்ட் வரும்போது உங்க மைண்ட் வேலை செய்யாது, அப்படி டக்குன்னு சம்பிச்சிடுவீங்க. சம்பிச்சிடுறீங்களா? டக்குன்னு உங்களுக்கு உங்களால எதையுமே திங்க் பண்ண முடியாதுமா. நல்லா புரிஞ்சுங்க, இந்த அனுபவம் எல்லாருக்கும் இருக்கும். இடி இடிச்சு சவுண்ட் வந்துச்சுன்னா அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லுவாங்க, அந்த சுவாசத்தை அதிகப்படுத்த. பட் அந்த செகண்ட் உங்களால யோசிக்கவே முடியாது, திங்க் பண்ணவே முடியாது. உங்க மனம் நின்று போயிடும், அந்த இடத்துல இருக்காது அந்த ஓசையில. மின்னல் அடிக்குது அந்த டைமையும் உங்களால யோசிக்க முடியாது, திங்க் பண்ணவே முடியாது.
செக் பண்ணணுமா? நல்ல கோயில்ல, நல்ல வெங்கலமணி இருக்கிற மிகப்பெரிய கோயில்ல நல்லா சவுண்ட் அடிக்கும் போது அது பக்கத்துல போய் நில்லுங்க, செக் பண்ணி பாருங்க. ஆன்மீகம்லாம் தான். ஒரு கோயில்ல போய் நல்லா பெல்லு, இல்லைங்கய்யா நான் இங்க கோயிலுக்கு போக மாட்டேன், மாதா கோயில் இருந்தா மாதா கோயில் மணி, மணிலையும் சவுண்டுலையும் எந்த சவுண்டும் இல்லை, எந்த சம்மந்தமும் இல்லை மதத்துக்கும், மாதா கோயில் மணி போய் அது அதை அடிக்கும் போது கீழே போய் நில்லுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த நேரத்துல நீங்க வேணா மந்திரம் வேணாம்னு சொல்லி பாருங்க, உங்களால மந்திரம் கூட சொல்ல முடியாது. ஓம் நமசிவாயாங்கிற மந்திரம் கூட உங்களால ஓமே சொல்ல முடியாது. நீங்க டப்புன்னு உங்களுக்குள்ளார ஒரு சேனல் வந்து ஓப்பன் ஆகும். அந்த சேனல் என்ன தெரியுமா பண்ணும்? சப்த பரிணாமத்துல போய் உங்களுடைய ஸ்ட்ரக்சரை விதியை மாத்தும். அதனால்தான் அவ்வை பிராட்டி சொன்னா, ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. மூட பழக்கம்லாம் இல்ல, மூட பழக்கமா ஆகி போச்சு. நம்மளோட அவசர கால உலகத்துல வீட்டுல இருக்கும் போதெல்லாம் நம்ம கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம். கோயில்ல போய் எப்படா தீபாராதனை முடியுதோ அடுத்த செகண்ட் வீட்டுல டிவியில அந்த சீரியல் போகுதேன்னு நினைச்சிட்டு ஓடியாந்துடுறோம். அந்த ஒரு அமைதி நிலவுல சித்தர்களுக்கு இதுக்கெல்லாம் நீங்க நன்றி சொல்லணுங்கய்யா. இதெல்லாம் கண்டுபிடிச்சு இப்படிலாம் ஒரு சப்தத்தை உருவாக்கி பாமர மனுஷனும் ஞானத்தை அடையணும்னு ஒரு உன்னதத்தை ஏற்படுத்தியவன் சித்தன். இது ஒரு ஒன்னாம் கிளாஸ் படிப்பு. இது நீங்க உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அந்த ஆலய சத்தம், அந்த பெல்லுல அடிக்கும் போது நீங்க அங்க போய் நின்னீங்கன்னா நல்ல ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இவ்வளோ பெரிய கோயில் கட்டினா மன்னர்கள் சிவலிங்கத்தை வந்து தங்கத்திலேயே இழைச்சி வச்சிருக்கலாம், பட் ஒரு கல்லுல தான் வச்சான். அர்த்த மண்டபம், மகா மண்டபத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அர்த்த மண்டபம், கருவறை ரெண்டுத்துலயும் ஜன்னல் இருக்காது. கருங்கல்ல வந்து க்ளோஸ் பண்ணி வச்சான். நம்ம எல்லாரும் அர்த்த மண்டபம் வரைக்கும் போய் சுவாமி கும்பிடலாம். பட் இன்னைக்கு வந்து இந்த ஐயர்வா பண்ற அநியாயம், வாங்குற கலெக்ஷனை வைக்கணும், அதுக்கு ஒரு பீரோ வைக்கணும்னு சொல்லிவிட்டு அந்த அர்த்த மண்டபத்துள்ளார விடுறது இல்லை. ஆனா இன்னைக்கும் தஞ்சை பெரிய கோயில்லாம் நீங்க அர்த்த மண்டபம் வரைக்கும் போகலாம். இன்னைக்கும் இருக்கு கோயில்கள். இதெல்லாம் நம்ம ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் ஃபைட் பண்ணி இதெல்லாம் மீட்போம் கண்டிப்பாக மக்கள் குலத்துக்காக. அந்த அர்த்த ஏன்னா அவனுக்கு அந்த டெக்னாலஜி தெரியல, அந்த சயின்ஸ் தெரியல. அந்த அர்த்த மண்டபத்துல போய் நீங்க நிற்கும் போதுங்கய்யா, அங்க நின்று அந்த பெல்லு, அந்த அந்த ஓசை, தீபாரதனை ரெண்டுத்தையும் பார்த்து நீங்க கையை இப்படி கொண்டு போனீங்கன்னா, ஏன்னா இந்த நமஸ்காரம் வந்து யாருக்குன்னா இறைவனுக்கு மட்டும்தான். ஆஹ் அரசியல்வாதி பண்றானேன்னு கேட்காதீங்க, அவன் உங்களையெல்லாம் இறைவனாகவே பார்க்கின்றான்.
சரியா? வேற அது ஒண்ணும் இல்ல, பணம்லாம் இருக்கும். அவன் புகழாசை, அதான் அவன் ஒரு ஆசையில மாட்டிக்கிட்டான். நம்ம சத்சங்கமே தானே, அவன் ஒரு ஆசையில மாட்டிக்கிட்டான். நம்ம இப்படி வைக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த பத்து விரலும் ஒன்றாக சேரும். இது ஒரு பிரமிடு சேஃப் வரும், பிரமிடு சேஃப் வரும். கோயிலோட கருவறையே பிரமிடு சேஃப்ல தான் இருக்கும். இந்த பிரமிடு சேஃப்ல என்னங்க ரகசியம் இருக்குன்னா, ஒரு அட்டையை எடுத்துங்க, சரியா ஒரு பிரமிடு செய்யுங்க, அதுக்குள்ளார நீங்க சேவிங் பண்ணிட்டு பிளேடை வைங்க, அடுத்த நாள் திருப்பி சொனையாயிடும். ஒரே ஒரு தக்காளியை கொண்டு போய் அந்த பிரமிடுல வச்சிருங்க, ஒரு மாசம் ஆனாலும் தக்காளி வீணாவே போகாது. நீங்க எப்படி வச்சீங்களோ அதோட இன்னும் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். செக் பண்ணி பாருங்க அட்டையில. சயின்ஸ் அந்த சேஃபுக்கு அவ்வளவு பவர். அதனாலதான் எகிப்தியத்துல அவன் கண்டுபிடிச்சான். அவனும் ஒரு ஞானி, அவன் சித்தன். அவன் என்ன தெரியுமா கண்டுபிடிச்சான்? இந்த Sithargal என்ன பண்ணாங்க, இந்த ஸ்தூல தேகத்தை அழியாமல் காயகற்பம் பண்ணி யுகங்கோடி காலம் பூமி உள்ள உட்காந்துக்கிட்டான். இந்த ஸ்தூலம் அழிந்தால்தான் மறுபிறப்பு. நல்லா புரிஞ்சுங்க, இந்த ஸ்தூலத்தை அழிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு மறுபிறவி உண்டு. இந்த ஸ்தூலம் அழியலைன்னா உங்களுக்கு மறுபிறவி கிடையாது. இதே டெக்னாலஜியை எகிப்தி என்ன பண்ணான், அவன் யோசிச்சான், இவனும் என்னடா பெரிய யோகம் யோகங்கிறானோ, இவனை உட்காந்து இதெல்லாம் பண்ணானா, இதெல்லாம் தேவையில்ல, ஒரு ஸ்ட்ரக்சரை ஒன்று கண்டுபிடி. இந்த ஸ்ட்ரக்சர்ல போயிட்டு பிரமிடு ரகசியங்கய்யா, அந்த சென்டர் ஆஃப் the இடத்துல போயிட்டு அவன் படுத்துட்டான்னு வச்சுங்க, ஆக்சுவலி காத்தெல்லாம் வரும், உள்ளார வெளிச்சம் வரும், அப்படிதான் இருக்கு பிரமிடு ரகசியம். போய் படுத்த அடுத்த கரெக்டா அறுபது செகண்ட்ல பாத்தீங்கன்னா உடலை விட்டு உயிர் போயிடும். பட் அந்த உடம்பு வந்து அழியவே அழியாது, அவன் Enlightment ஆயிடும். எந்த தியானமும் வேணாம், எந்த நமசிவாயம் வேணாம், இவ்வளவு கதைகள் எதுவுமே தேவையில்ல. டைரக்டா ஒரு டெக்னாலஜி கண்டு டெக்னாலஜி அவன் கண்டுபிடிச்ச யுக்தி இறைவனை அடைய. நேரா போய் படுத்தானா போதும், உயிர் வெளில போயிடும், தேகம் அழியாது. தேகம் அழிஞ்சாதானே மறுபிறப்பு. ஆன்மா தனியா வெளில போயிட்டா ஆன்மா தான் சுத்தமானது தானே. ஆன்மா சுத்தமானது, ஆன்மா அப்பழுக்கற்றது, டைரக்டா இறைவன் அடைஞ்சிடும். அதை எப்படி வச்சான்? ரகசியமா வச்சான். அந்த பிரமிடோட சென்டர் பாயிண்ட்டுக்கு யாராலையும் போக முடியாது. இன்ன வரைக்கும் ஆய்வு பண்றான், இன்ன வரைக்கும் பிரமிடோட சென்டர் பாயிண்ட் என்ன பிடிக்க முடியல. பத்து பாதைகள் போவோம், எதுல போனாலும் ஜிக்ஜாக்கா திருப்பி இன்னொரு பாதை வழியா வெளில தான் வரணும். ரகசியங்கய்யா, ஆன்மீக ரகசியம். நான் சும்மா சொல்லி வைக்கல எந்த ஒரு விஷயத்தையும். அப்படிதான் நம்மளும் ஒரு டெக்னாலஜியை GnaniBirundavanar இந்த உலகத்துக்கு என்னதான் சொல்ல வந்தார். ஆஹ் பாயிண்ட்டுக்கு வரணும்ல எங்க போனாலும். அப்ப அப்ப வந்து நம்ம என்னன்னா, நம்ம ஒரு இந்த காலத்துல நம்ம உணர்ந்து நம்ம ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா பேசிக்கா பிஹெச்டி இன் சைக்காலஜி என்னுடைய இறுதிநிலை குறிக்கோள் லட்சியமே என்னன்னா, சயின்டிஸ்ட் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு விஞ்ஞான ரீதியாக மெய்ஞானத்தை நிரூபித்து காட்டி வள்ளலார் அடைந்தது எல்லாம் உண்மையில் விஞ்ஞானம் விஞ்ஞானம் என்பதை அவனுக்கு ப்ரூஃப் பண்ணணும்.
அவன் என்னை ஏத்துக்கணும்னா வேற வழியே இல்லை. யாரை ஏத்துப்பான்? நான் ஒரு பிஹெச்டி ஹோல்டரு, அவன் சைக்காலஜி ஏதோ உளவியல் ஏதோ படிச்சிருக்கான், பிஹெச் அப்ப நான் கூப்பிட்டா கேட்பான். GnaniBirundavanar ஒரு சயின்டிஸ்ட். ஏன் எப்ப பார்த்தாலும் சாமியார் சாமியார்னு சொல்லிக்கிட்டு? ஆஹ் இல்ல உண்மையா சித்தர்களோட பெரிய சயின்டிஸ்ட் யாரும் இல்லை. அப்ப நம்ம ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறோம். இந்த மனதை உளவியல் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உள்ளம் பெரும் கோயிலுங்கிறான். அப்புறம் அந்த கோயில்னு சொல்லக்கூடியது புனிதமானது. ஆனா ஒவ்வொரு மனிதனோட உள்ளமும் சாக்கடையா இருக்கு. ஏன் சாக்கடையா இருக்கு அப்படிங்கிறத நாங்க உணர்றோம். இப்ப நாங்க இதெல்லாம் சயின்டிபிக்கலா சொல்லணும்னா சைக்காலஜி தேவைப்படுது. அப்ப அதை உணர்ந்து அதற்கு ஒரு உபாயத்தை எப்படி இந்த மனதை நாம் சீக்கிரம் டக்குன்னு ஒரு நிறுத்திட முடியும். இதை வச்சுக்கிட்டு பல பேர் பல பிசினஸ் பண்றாங்க. பட் Sithargal என்ன தெரியுமா பண்ணாங்க? ரெண்டே ரெண்டு மந்திரத்தை சொன்னா மனம் நின்னுடுங்கய்யா, சத்தியங்கய்யா. ரெண்டு மனதை அந்த ரெண்டு எழுத்த உடனே சொல்ல மட்டும் முடியாது. கை தட்டி வே வேஸ்டாக்காதீங்க, உடனே சொல்லிடுங்க ஐயா அப்படின்னு கேட்கறது வந்து தெரியுது. பேசாத எழுத்து மௌன அச்சரம் அப்படின்னு அதை ரெண்டு கான்செப்ட்ல சொல்லியிருக்கான். அதை நீங்க உணரலாம், வாயால கேட்க முடியாது. அந்த ரெண்டு எழுத்தை தான் குரு தட்சணாமூர்த்தி சிவாலயத்துல உட்காந்துருக்காரு இல்லையா, நான்கு சனகாதி முனிவர்களுக்கு சொல்றாரு. அதான் சித்தன் சொல்றான், அச்சரமாம் மௌன அச்சரமாம் அது ஆனால் நல்ல திறவுகோலாம், உச்சிதமாலே திறந்தாலே அந்த உச்சி வழி காணும் ஞான பெண்ணே. எப்படி உச்சி வழி காணும்? எப்ப காணும்? மௌன அச்சரம். மௌனம்னு சொல்லியாச்சு, அப்புறம் நீங்க சென்டென்ஸ் கேட்டீங்கன்னா நான் எங்க போறது? தேக ரகசியம். இந்த தேகத்துல ரகசியம் இருக்கு. நம்ம இதையே பிணி சீக்குன்னு வந்துட்டு உட்காந்துருக்கோம். இந்த தேகம் என்ன சொல்றாரு? தேவ தேகமானது சிவாலயமாங்கிறான் ஒரு சித்தன். இந்த தேகம் என்ன? சிவாலயங்கிறான். சிவன் குடிகொண்டிருக்கக்கூடிய கோயில் இந்த தேகம். யாரு சிவம்? உயிர். உயிர் இருக்கிறது தான், அதான் சிவம். சிவம் இந்த உடலை விட்டு போய்விட்டால் இந்த உடலுக்கு பெயர் சவம். சிவம் என்ற உயிர் இந்த உடலில் இருக்கின்றது வரைக்கும் தான் நீங்கள் மனு நீசன். இந்த உடலில் இந்த உடலும் இந்த மனதை கடந்து உயிரின் விழிப்புத்தன்மை வந்தால் நீங்கள் எல்லாம் மனு நீசனில் இருந்து மனு ஈசனாகி விடுவீர்கள். ஈஸ்வர பட்டம் பெற்றுவீங்க. ஏன்? என்னைக்கு நீங்க உயிரை தரிசிக்கின்றீர்களோ அன்றைக்கு தான் தெரியும் அது ஈஸ்வர தன்மை வாய்ந்தது, அது சிவம்.
சம் டெக்னாலஜி, இந்த மனதை எப்படா கடக்கிறது? கடந்துடுறோம். ஈஸியா ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சாச்சு, கடந்துடுறோம். கடந்துட்டா போதுமா? இங்கதான் சூட்சமா இருக்கு. மாங்காய் பாலுண்டு மலை மேல் இருப்போருக்கு தேங்காய் பால் எதற்கடி குதம்பாய், தேங்காய் பால் எதற்கடி. அப்ப மாங்காயில பால் இருக்கா? ஐயா, தேங்காவை புழிஞ்சா பால் வரும், மாங்காவை புழிஞ்சா பால் வருமா? எல்லாருக்கும் ஆசையா இருக்குல்ல கேட்கறதுக்கு. அப்படியே இந்த ரெண்டு பாட்டு அப்படியே நம்ம கோயில்ல போனா ரெண்டு பேர் பாடி விடுறது. மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்போருக்கு தேங்காய் பால் எதற்குன்னு சித்தன் சொன்னான். இதெல்லாம் சும்மாங்கிறது. நீ முதல்ல மாங்காய் பாலுக்கு எனக்கு விளக்கத்தை சொல்லு.
நான் வந்து உடுமலைப்பேட்டையிலிருந்து வருகிறேன். எனது பெயர் அகத்தியர் கே எம் சாம்பசிவன். நான் ஒரு சித்த வைத்தியர் மற்றும் ஜோதிடம், இதுதான் என்னுடைய தொழில். இந்த மாங்காய்ப்பால் தேங்காய்ப்பாலினுடைய தத்துவம் இதுவரை எந்த மகான்களும் சொல்லவில்லை. அது வந்து சாதாரணமாக பரிபாஷையிலேயே இருந்துவிட்டது. அந்த பரிபாஷையின் விளக்கத்தை உண்மையை தூக்கி போட்டு உடைத்து விட்டார் குருஜி அவர்கள்.
இந்த பாலை பத்தி பேசணும்னு வச்சுங்களேன், ஞான சம்பந்த மூர்த்திக்கு உமையவள் பால் கொடுத்தாள், ஞானப்பால், ரைட்டா? காரைக்கால் அம்மையார் அந்த மாங்கனி திருவிழான்னு ஒரு திருவிழாவே நடக்கும் காரைக்கால் அம்மையார். அங்கேயும் மாம்பழம் வருது. எங்கேயும் போவேணாம். நம்மாளு நம்மள மாதிரி நம்மள மாதிரி ஷார்ட்கட்ல அடையணும்னு முடிவு பண்ண நம்ம பிள்ளையாரு சட்டார்னு அம்மாவையும் அப்பாவையும் மூணே மூணு சுத்து வந்துட்டு உடனே அந்த ஞானப்பழமாகிய மாங்கனியை வாங்கி கொண்டார். என்ன இது இந்த மாங்காய் மாங்கான்னு வந்துகிட்டு இருக்கு, என்ன அது மாங்காய்? ம் தெரியணும்ல நம்மளுக்கும். நம்மளும் தான் மாங்காய் சாப்பிட்றோம், மாம்பழம் சாப்பிட்றோம், ம் சாப்பிட்றோம்ல. யாரு கொண்டு வந்து கொடுக்குறா அந்த மாங்கனிய? நாரதர். நாரதர் யாரின் பக்தன்? விஷ்ணுவின். விஷ்ணுவின் தொழில் என்ன? காத்தல். அப்ப நம்மளை யமம் புடிச்சிட்டு போகாம காப்பாத்தக்கூடியவன் தான் விஷ்ணு. விஷ்ணுனா விஷ்ணுவோட சக்தி. உடனே நாளையில இருந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளே என்ன காப்பாத்துன்னு தயவு செஞ்சு நின்னு மீண்டும் ஒரு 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 இந்த நிலைக்கு போயிடாதீங்க, வேண்டாம். அது வேற எனக்கு பயமா இருக்கு. நம்ம ஒப்பிட்டு காட்டிக்கிட்டு இருந்தோம், திடீர்னு பார்த்தா நம்ம ஆளுங்க அதுல இருந்து கோயிலுக்கே போவாங்க, திரும்பி கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. நான் கோயிலுக்கு போக சொல்லல, அந்த தத்துவம் உங்களுள் இருக்கின்றது என்கின்ற ஞானம்.